கோயிலோட முன்னாடி தான் இந்த மாதிரியும் குழந்தைகள், வறுமையில கஷ்டப்படுற மக்களும் இருக்காங்க. ஆனா கடவுள் வந்து இவங்களெல்லாம் பார்க்கறது இல்ல. சாமி ஆடுற கடவுள் ஒருத்தவங்க மேல, ஒரு நபர் மேல வந்து சாமி ஆடுவாங்க. ஆனா அவங்க இவங்களுக்கு ஏதாவது ஒரு அருள்வாக்கு சொல்லியிருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்க மாட்டாங்க கூப்பிட்டு. சரி, இவங்க மேலேயாச்சும் சாமி வந்து ஆடுன்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஆடுனது கிடையாது. ஏன்னா தெரியும் கடவுள் வந்து இவங்க மேல வரமாட்டாரு. ஏன்னா கடவுள் கூட மேனஸ் பார்ப்பாரு. கடவுள் கூட இந்த மனுஷன் யாரு அந்த மனுஷன் யாருன்னு பார்ப்பாங்க, பிரிச்சு வச்சிருப்பாரு. கோயிலின் முன்பு பிச்சை எடுப்பவர்கள், இந்த மாதிரி வறுமையில கஷ்டப்பட்டு வறுமைக்காக தன் பணத்துக்காக, பண தேவைக்காக, சாப்பாட்டுக்காக இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து கடவுள் வந்து ஏழு எடுத்து கூட பார்க்கறது கிடையாது. இப்போ சொல்லுங்க, கடவுள் எவ்வளோ செல்ஃபிஷானவன்ல, காசை வாங்கிட்டு கடவுள் எவ்வளோ வேலை பார்க்கறான்ல, கடவுள் எவ்வளோ கருணையற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோலாம் பார்க்கும் போது தான் எனக்கு தெரியுது.